Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். kanni ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது மிக மிக அற்புதமான காலகட்டம். உண்மையிலேயே வந்து இந்த guru peyarchi ஒரு சில ராசிகளுக்கு இந்த தடவை மாபெரும் யோகங்களை உருவாக்கி தரக்கூடிய ஒரு வகையில் அமையுது அப்படின்னா அதில் உங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு டாப் ஃபைவ் அல்லது டாப் ஃபோர் அல்லது டாப் த்ரீன்னு வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அந்த டாப் த்ரீக்குள்ளார உங்களுடைய ராசியும் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு வராருங்க. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானத்திற்கு குரு வரார். இதை விட ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம்ங்கிறது மறுபடியும் வரணும்னா இன்னொரு பன்னெண்டு வருஷம் பதினோரு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பொற்காலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஃபேஸ்க்குள்ளார தான் இப்போ நீங்கள் என்ட்ராகிறீங்கன்னு சொல்லலாம். எப்போதிலிருந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த வருடம் மே மாதம் வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே வரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன வேணும் அது கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் குறை வைக்காமல் உங்களுடைய கனவை நோக்கி நீங்கள் ஓடுபவராக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான அபரிதமான வளர்ச்சியை குரு தர காத்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும். இது எல்லாத்திற்கும் மேலே அவருடைய பார்வை பலமும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இதில் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ராசியை அவர் பார்க்க போகிறார். ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வருவதே ஒரு அற்புதமான ஒரு ஸ்வீட்டான லட்டு அப்படின்னா, ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையான்னு கேட்டுட்டு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஸோ இது வந்து நிச்சயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையை தரும், சிக்கல்களை தீர்க்கும். பொதுவாக இப்போல்லாம் வந்து எப்படி மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா, கடன் வாங்காதவன் தான் பணக்காரனாக இருக்கான். அவன் வந்து வீடு கட்டியிருக்கணும்னு அவசியம் இல்லை, கார் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, வந்து வேலை செஞ்சுட்டு வந்து படுத்தா நிம்மதியாக தூக்கம் வருதா, அவன் உண்மையிலே பணக்காரனாக இருக்கான். ஸோ இது வந்து உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய குருவாக உங்கள் லைஃப்பில் வராரு.
இந்த காலகட்டத்தில் முந்தைய தவறுகள் அனைத்தையும் நீங்கள் சரி செய்து கொள்ள வாய்ப்பை வந்து அவர் தரப்போறார். அற்புதமான காலகட்டங்கள். உங்களுடைய ராசியை பார்ப்பது மட்டும் கிடையாது, அவர் கூடுதலாக உங்களுடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையுமே பார்க்கிறார். யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தீர்களோ, இப்போ உங்கள் வீட்டில் மழலை சப்தம் அப்படிங்கிறது கேட்கும். உங்களுடைய அந்த ஒரு அந்த ஊர் வந்து சும்மா இருக்காது, ஏதாச்சும் சொல்லி நம்மளை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஊர்வாயை குரு மூடுவார். உங்களுக்கு அந்த பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். அதுவும் எப்படிப்பட்ட குழந்தை, மிக ஆரோக்கியமான கற்பூர புத்தியோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து அமையும். பொதுவாகவே உங்களுடைய ராசியே வந்து அறிவுக்கான ராசிங்க. இந்த ராசி வந்து ஒரு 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 ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருந்துச்சுன்னா மக்கு பிளாஸ்டியாக இருப்பாங்க. அவர் பெரிய ஒரு மேதாவியோட பிள்ளையாவோ சயின்டிஸ்டாவோட பிள்ளையா கூட இருந்துட்டு போட்டோம். புதன் அந்த இடத்துல வந்து சரியா இல்லைன்னா அவுட்டு, எஜுகேஷன் அவுட்டு. அது மாதிரியா இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய சைல்டு ப்ராஜனிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமையும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நீங்கள் உண்மையிலேயே பரிகாரமாக செய்யணும்னு ஏதாச்சும் நினச்சிங்கன்னா போய் நீங்கள் வந்து நன்றி சொல்லிட்டு வரணும். குரு மகான்களுடைய சந்நிதி ஏதாச்சும் இருக்குன்னு வைங்க, ஷீரடி சாய்பாபா கோயிலோ அல்லது மகான் ராகவேந்திரர், ரமணர், இது போன்ற குரு மகான்களுடைய சந்நிதிக்கு போய் மனதார, ஏன்னா நம்ம கெட்டது நடக்கும்போது தான் போய் கண்ணீர் விட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து அழணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் நீங்கள் நம்ம நன்றி சொல்லலாம். அது மாதிரி போய் நீங்கள் நன்றி சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இது அப்படிங்கிறத சொல்லலாம். கூடவே நீங்கள் வந்து எண்களுடைய சக்தியும் நீங்கள் துணை கொள்ளலாம். புதனுக்கான எண்கள் என்ன? ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று. இந்த எண்கள் எல்லாமே நீங்கள் தேதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கலாம். தேதிங்கும் பொழுது இந்த தேதிகளில், இப்போ நான் சொன்ன தேதிகளில் முக்கியமான முடிவுகள் எடுங்க. ஒரு வியாபாரத்திற்கு இனாகரல் வைக்கிறீங்களா, இந்த தேதிகளை அமைச்சுக்கோங்க. அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் வந்து வண்டி வாகனங்களுக்கோ உங்களுடைய மொபைல் நம்பர்ஸ்க்கோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஐந்து வர மாதிரி. இதில் ஒரு சில பேர் வந்து அப்போ நான் இந்த மூன்று நம்பர் தான் சொன்னேன், அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு, அப்போ மற்ற ஐந்தாம் வரக்கூடிய எண்கள் எல்லாம் இல்லையான்னு கேட்டால் தாராளமாக மற்ற எண்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். உதாரணத்திற்கு ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, ஆனால் அறுபத்தி எட்டு வேண்டாம்னு நான் சொல்லுவேன், எண்பத்தி ஆறு வேண்டாம்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா எட்டுங்கிறது சனி கிரகத்திற்குரியது, அது உங்களுக்கு பொருந்தாது. அதோட kanni ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்போதுமே வந்து உங்கள் மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிளாரிட்டியோடு இருக்கிறதுனால நீங்கள் அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மையாக நடந்திருக்கும். இது இதில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நீங்கள் திணறுவீங்க. உங்கள் விஷயத்தில் உங்களுடைய ஐடியாஸ் வந்து நிறையா தடவை கை கொடுக்காம இருந்திருக்கும். ஆனால் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கிளிக் ஆகும்.
அது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்குமே பலன் தரப்போகுது. உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய முடிவுகள் அனைத்துமே இந்த வருடம் வந்து உங்களுக்குமே பலன் தரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.